ஃபர்ஸ்ட் வந்த முதல் வாரத்துல, முதல் ஒரு வாரத்துல 10 நாட்கள்ல இதுதான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு biggest crack down on illegal immigration அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க.
ம். ம்.
அப்புறம் இன்னொன்று வந்து டோஜின்னு ஒரு புதுசாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காரு, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணி அதில் வந்து ஈலான் மஸ்கும் விவேக் ராமசாமி அவர்கள் அவங்க ரெண்டு பேரையும் வந்து அதில் இது பண்ணியிருக்காரு.
ஆமா. ம். ம்.
என்னதான் இவங்க வந்து இப்படி அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படின்லாம் பேசி கொண்டிருந்தாலும் இமிகிரன்ஸ் இல்லை அப்படின்னா America will come to a standstill. அதுக்கு முன்னால இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னன்னா, கனடா வந்து அமெரிக்காவுடைய 51வது மாநிலமாக வர வேண்டும், மாகாணமாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வர ஒரு கோரிக்கை விடுத்திருக்காரு.
மாகாணமா? ம்.
அதே மாதிரி கிரீன்லாண்டை வாங்கிடுவோம் அப்படின்னு இருக்காரு.
ம்.
உக்ரைன்ல நடக்கக்கூடிய அந்த போரை நிறுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அது எந்த வகையில அது வந்து சாத்தியம் அப்படின்றது தெரியல. அவர் தேர்தலுக்கு பதவியேற்பதற்கு முன்னாலே இப்படி பேசி கொண்டிருக்கிறார். ஸோ பதவியேற்ற பின்னர் நான் கண்டிப்பா பண்ணுவேன், I will impose tariffs அப்படின்னா அதனால இந்தியாவும் அதனால் பாதிக்கப்படக்கூடும்.
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அதிபரா donald trump பதவி ஏற்க இருக்காரு. இந்திய நேரப்படி இன்னைக்கு 10:30 மணி அளவுல அவர் பதவி ஏற்க இருக்காரு. ட்ரம்ப்னுடைய பதவி ஏற்புக்கு பிறகு இந்தியா இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அவர் கொண்டு வரக்கூடிய பாலிசிஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கறத பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில திமுகவினுடைய செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் இணைஞ்சிருக்காரு. பேசலாமாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு donald trump அதிபரா பதவி ஏற்க இருக்காரு. சோ அவர் தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஒரு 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 3 மாதம் காலம் இடைவெளிக்கு பிறகு இன்னைக்கு பதவி ஏற்கிறாரு. சோ அவங்க ஒரு பிளானிங் நெக்ஸ்ட் நடத்த வரக்கூடிய ஆட்சி என்ன பிளான் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி நிறைய தகவல்கள் வந்திருந்தது.
ம்
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க சார்?
ஆமா.
இந்த பதவி ஏற்புக்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான அறிவிப்புகள், இல்ல அவர் எதுல முதல்ல சைன் போடுவாரு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
யா, இப்போ வந்து ஒரு ஒரு முக்கியமான காலகட்டத்தில் வந்து அமெரிக்காவும் இருக்கு, ஒட்டுமொத்த உலகமும் இருக்கிறது. ஏன்னா இனாகிரேஷன் அவர் வந்து நவம்பர்லேயே தேர்தலில் வெற்றி பெற்றாலும் இன்னைக்கு தான் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்கிறார். இனிமே தான் அவர் என்ன சொல்கிறாரோ அது வந்து அவருடைய பாலிசிஸ் எல்லாம் இனிமே இன்னிலிருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அவரால். ஸோ வர்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய ஒரு இதெல்லாம் கொடுத்துட்டாரு.
பெல் வெதர் அப்படின்றது போல என்னென்ன பண்ண போறோம் அப்படின்றத பத்தி எல்லாம் ஒரு கருத்துக்களை வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து டேரிஃப், இன்னொன்று வந்து immigration, அப்புறம் இன்னொன்று வந்து டோஜின்னு ஒரு புதுசாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காரு.
ஆமா.
டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணி அதில் வந்து ஈலான் மஸ்கும் விவேக் ராமசாமி அவர்கள் அவங்க ரெண்டு பேரையும் வந்து அதில் இது பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஸோ இது மூணு தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் அஃப்கோர்ஸ் அவருடைய டிட்ராக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பில்லியனர்ஸ்க்கு வந்து டேக்ஸ் கட்ஸ் நிறைய இருக்கும், சாமானியர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க, சாமானியர்களுக்கு எந்த விதமான ரிலீஃபும் கிடைக்காது.
ம். ம்.
பட் அவர் பில்லியனர்ஸ், அவரை ஃபண்ட் பண்ணவங்க, கார்பரேட் முதலாளிகளுக்கெல்லாம் வந்து டாக்ஸ் நிறைய குறைப்பாங்க அப்படின்ற அந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார்.
ம்.
பட் இன்னைக்கு இப்போ ஆஸ் ஆன் டுடே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இதுவா என்ன இருக்கு அப்படின்னா ஒரு fear, there is a fear gripping the entire US.
ம்.
என்னன்னா இந்த இல்லீகல் இமிகிரன்ஸை இன்னில இருந்தே வந்து டிபோர்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சமூக வலைத்தளங்கள்ல வந்து நிறைய பேர் வந்து கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, எப்படி ஹேண்டில் பண்ணணும், இப்போ நீங்க வந்து ஒரு இமிகிரண்டா இருக்கீங்க அப்படின்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும், எந்த வகையான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு சென்ட்ரலைஸ்டு இன்ஃபர்மேஷன் டேட்டாபேஸை கிரியேட் பண்ணி வீடு வீடாக போய் ICE officials, immigration and customs officials அவங்க வந்து போய் வீடு வீடாக போய் செக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து பரவி கொண்டு இருக்கிறது.
ம்.
ஸோ எப்படி இது என்ன பண்ண போறாங்க, இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் 10 டேஸுக்கு இதுதான் ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நேற்று வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு ட்ரம்ப். அதுல வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னில இருந்து பார்டர்ஸ் will be closed, யாரும் வந்து இல்லீகலா வந்து அமெரிக்காக்குள்ள நுழைய முடியாதுன்னு சொல்லி நேத்து பேசியிருக்காரு.
ம். ம்.
ஸோ I think first வந்த முதல் வாரத்துல, முதல் ஒரு வாரத்துல 10 நாட்கள்ல இதுதான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு biggest crack down on illegal immigration அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க.
ம். ம்.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பலர் இதை வந்து வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பட் அங்க போய் நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போனவங்க அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கலக்கத்தில் இருக்கிறார்கள்.
ம்.
ஸோ என்ன நடக்க போகுது அடுத்த ஒரு 10 நாட்கள் 15 நாட்கள் அப்படின்றத வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய நீதிமன்றங்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்.
ம். ம்.
திடீர்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் 2016 வந்து அதிபராக பதவியேற்ற போது முஸ்லிம் கண்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய எமிகிரன்ஸை வந்து அங்கேருந்து வரவங்க எல்லாரையும் ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார்.
வ ம்.
அது நீதிமன்றங்கள் வந்து அதுக்கு உடனடியாக வந்து தடை உத்தரவு கொடுத்தது.
அதே போல இப்பவும் ராடிக்கலா கண்டிப்பா ஏதாவது ஒன்று போடுவார், இவங்களெல்லாம் டிபோர்ட் பண்ணுங்க, இவங்களெல்லாம் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு வந்து அமெரிக்காவுடைய நீதிமன்றங்கள் எப்படி அதற்கு வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்க போகுது, எப்படி அவங்க வந்து அவங்க ரொம்ப they are very very process based. யாரா howsoever high you maybe the law is above you அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தை வந்து உடையவர்கள். இதை வந்து நம்ம வந்து அந்த 2020 தேர்தலின் போதே பார்த்தோம். donald trump மேல வந்து என்ன குற்றச்சாட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஜார்ஜியாவுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டை ஃபோன் பண்ணி எலெக்ஷனை கவுண்டிங்கை ஸ்டாப் பண்ணுன்னா அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னவர். அவருடைய தேர்தலை வந்து இப்போ கவுண்டிங்கை ஸ்டாப் பண்ணணும், இப்படி டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிலாம் பல கேஸை போட்டார். எந்த கேஸையும் அமெரிக்கா நீதிமன்றங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஸோ அந்த ஜுடிஷியரி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அமெரிக்காவில். ஸோ இவங்க வந்து ஓவர் ரீச் பண்ணாங்க, அந்த அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாகவோ ஏதோ ஆகவோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நீதிமன்றங்கள் வந்து அதற்கு வந்து வழி விடாது அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை அவர்கள்கிட்ட இருக்கு. இமிகிரேஷனை பொறுத்த வரைக்கும் இதை வந்து இதுவாக பண்ணலாம். அதே போல் டேரிஃப் அப்படின்னு சொல்லி டேரிஃப் வார் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னால இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னன்னா, கனடா வந்து அமெரிக்காவுடைய 51வது மாநிலமாக வர வேண்டும், மாகாணமாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வர ஒரு கோரிக்கை விடுத்திருக்காரு.
மாகாணமா?
அதனால என்ன சாதகங்கள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம வந்து பல பில்லியன் டாலர்ஸ் வந்து எய்ட் கனடா கொடுக்குறோம், எதுக்கு அது ஒரு தனி கண்ட்ரியா இருக்கட்டும், அதுவும் வந்து இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. கனடால அஃப்கோர்ஸ் அதற்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அதே மாதிரி கிரீன்லாண்டை வாங்கிடுவோம் அப்படின்னு இருக்காரு, கிரீன்லாண்டை பணம் கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு இருக்காரு. அதனால அங்கே கிரீன்லாண்டில் இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் அவங்க எல்லாம் சேர்ந்து அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து என்னன்னா, அவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்றாரு. என்ன அப்படின்னா, I am putting America first. அவங்களுடைய அந்த கோஷம் என்னன்னா மகா அப்படின்னுவாங்க, MAGA, make America great again. So இதெல்லாம் வந்து முதல்ல வந்து இமிகிரன்ஸை வெளில அனுப்புவோம், அதுவே will make America great அப்படின்னாரு. இப்போ என்ன பண்றாரு, இல்லை அமெரிக்காவை விரிவுபடுத்துவோம், டெரிட்டோரியல் அக்விசிஷன் அப்படின்னு போறாரு. இதெல்லாம் ஒரு எல்லா பெரிய பெரிய அந்த ஆதிக்க மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே பேசக்கூடிய பேச்சு தான். அந்த வகையில தான் வந்து இதை வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டும். ஸோ அதை அடுத்து டேரிஃப் வந்தோம் அப்படின்னா, அவர் எப்பவுமே வரும்பொழுதெல்லாம் வந்து சைனாவை வந்து இது பண்ணுவார். அமெரிக்காவுடைய அந்த வெல்த்தை வந்து சைனா தான் எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கருத்துக்களை வந்து அவர் சொல்லிக்கொண்டே வருவார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சைனால இருந்து வரக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் வந்து நான் வந்து அதிகமான வரியை போடுவேன், இம்போர்ட் இது போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால் அப்படி போட்டாங்க. அதை வந்து அவர் தேர்தலுக்கு பதவியேற்பதற்கு முன்னாலே இப்படி பேசி கொண்டிருக்கிறார். ஸோ பதவியேற்ற பின்னர் நான் கண்டிப்பா பண்ணுவேன், I will impose tariffs அப்படின்னா அதனால இந்தியாவும் அதனால் பாதிக்கப்படக்கூடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ எப்படி இந்தியா பாதிக்கப்படும், இந்தியாவிலிருந்து போகக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்ற அந்த கேள்விகள்லாம் இருக்கு. சைனாலேருந்து பார்த்தீங்கன்னா almost everything in America is from China. அது ஐஃபோனாக இருக்கட்டும், அவங்க போடுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஷூவாக இருக்கட்டும், அந்த கம்ப்யூட்டர் பாகங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த செமிகண்டக்டர் சிப்ஸ்ல இருந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங்க அமெரிக்கால வந்து ரொம்ப கம்மி, வெரி வெரி மினிமல். ஏன்னா லேபர் காஸ்ட் ஜாஸ்தி அங்கே அமெரிக்கால. ஸோ அதனால வந்து எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க சைனாக்கு. இப்போ இவர் திடீர்னு வந்து நான் டேரிஃப் போடுவேன் அப்படின்னா இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, அதற்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. நீங்க டேரிஃப் போட்டீங்க அப்படின்னா சைனாக்காரனுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது, அதை வாங்கக்கூடிய கன்சியூமருக்கு தான் ப்ராப்ளம். ஏன்னா நீங்க உடனடியாக வந்து அமெரிக்கால எல்லாத்தையும் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. நீங்க வந்து சைனால இருக்கிறது எல்லாத்தையும் நான் அமெரிக்கால மேனுஃபேக்சர் பண்ணணும்னா அதுக்கே ஒரு 50 வருஷம் ஆகும் அங்க இருக்கிற ஃபேக்டரிஸை வந்து இங்க இது பண்றதுக்கு. ஸோ இது வந்து ஒரு கிராண்ட் ஸ்டாண்டிங் தான், இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற அந்த கருத்தை வந்து பலர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா ட்ரம்ப் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், is very unpredictable. அதனால என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியல. அதே போல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, திரு சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் தொடர்ந்து ஒரு கருத்தை முன்வைத்துக் கொண்டே இருந்தாரு. அதாவது வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அமெரிக்காவிலேயே முகாமிட்டிருக்காரு 10 நாட்களாக. எதுக்கு அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த இனாகரேஷனுக்கு வந்து ஒரு இன்விடேஷன் வாங்கணும் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருந்தார். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு யாரும் மறுக்கல, அவங்க வந்து யாரும் இது பண்ணல. பட் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் மட்டும் போய் கலந்துக்கிறார் போல இருக்கு இன்னைக்கு இந்தியாவின் சார்பாக இந்த இனாகரேஷன்ல. அதே போல முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி இவங்க 2 பேரும் போயிருக்காங்க. அவங்க வந்து பட் ஏதோ ஒரு 8 கோடி ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும், ஒரு குழப்பமான சூழ்நிலை தான். ஏன்னா இப்படி வந்து என்ன நடக்கும்னு தெரியாம எதுவுமே இருந்தது கிடையாது. ஒரு எல்லாமே ஒரு செட் புரோட்டோகால்ஸ்ல வந்து போயிட்டே இருக்கும். இப்போ அந்த ஒரு சுச்சுவேஷன் இல்லை என்ற ஒரு நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ வந்து டாரிஃப் இமிகிரேஷனை பத்தி பார்த்துட்டோம்.
ம்.
அடுத்ததாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யுக்ரைன்ல நடக்கக்கூடிய அந்த போரை நிறுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அது எந்த வகையில அது வந்து சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஏன் அப்படின்னா இதற்கு முன்னாலே குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, புட்டின் வந்து 2016 எலெக்ஷனை வந்து இன்டர்ஃபியர் பண்ணிச்சு, ரஷ்யா இன்டர்ஃபியர் பண்ணிச்சு.
ம். ம்.
இன்டர்ஃபியர் பண்ணி ஹிலாரி கிளின்டன் ஜெயிக்க வேண்டிய எலெக்ஷனை வந்து ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப்பும் புட்டினும் they have a secret understanding அப்படின்னு சொல்லி கான்ஸ்பைரசி தியரிஸ்ட் எல்லாமே வந்து பேசிக்கொண்டே தான் இருக்கிறார்கள்.
ம். ம்.
ஸோ எப்படி வந்து இந்த யுக்ரைன் வார நிறுத்த போகிறார் அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாத்த விட பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, எலான் மஸ்க்.
ம்.
எல்லாரும் அவரை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவரை வந்து சூப்பர் பிரசிடென்ட் அப்படின்ட்டாங்க.
ம்.
அவர் தான் உண்மையான பிரசிடென்ட்டு, அவர் ஆட்டுவிக்கக்கூடிய பொம்மை தான் திரு donald trump அப்படின்னு சொல்லி ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா போய் கொண்டு இருக்கிறது. முக்கியமா என்ன அப்படின்னா, என்ன காரணம் அப்படின்னா, ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு வந்து ஈலான் மஸ்க் அவர்கள் வந்து பணபலத்தையும் அவருடைய அந்த Twitter நிறுவனத்தையும் வந்து ஃபுல்லா இறக்கி விட்டாரு.
ம்.
ஸோ அவங்களுடைய அல்காரிதம்ஸ் எல்லாமே வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கு வந்து ஃபேவரபுளாக இருந்துச்சு அப்படின்ற அந்த கருத்தை வந்து எல்லோரும் சொல்லி கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஒரு அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியில சேர்ந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா சேர்றீங்க, ஓட்டு போடுவீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து $1 மில்லியன் வரைக்கும் ப்ரைஸ் பண்ணி கொடுத்தாரு. அந்த முக்கியமான பிலடெல்பியா மாகாணத்துல, அந்த இதுல பென்சில்வேனியா மாகாணத்துல பார்த்து $1 மில்லியன் டெய்லி கொடுத்தாரு.
ம். ம்.
கோர்ட்ல கேஸ் எல்லாம் போட்டாங்க, ஆனால் நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி ஓப்பனாக சப்போர்ட் பண்ணாரு. இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாரோ, அவர் வந்து Twitter ல ஒரு கருத்தை பதிவு செய்கிறார், இதுதான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா அது அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற எல்லாரும் வந்து இது வந்து ஒரு ஆலிகார்ச்சியா மாறிடுச்சு, ஒரு பில்லியனர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கவர்மெண்டா இருக்கு இது அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இதே சமயத்துல இந்தியா வம்சாவளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய திரு விவேக் ராமசாமி அவரையும் இவரையும் சேர்ந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அதாவது அரசு வந்து தேவையற்ற செலவுகளை வந்து செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கு எல்லா முயற்சிகளையும் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுல வந்து விவேக் ராமசாமி வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டாரு. ஸோ அதனால அவர் வந்து ஓரம் கட்டப்படுகிறார். இப்போ நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா என்ன நியூஸ்னா, அவரை வந்து அந்த டிஓஜியில இருந்து அவரை எடுத்துருவாங்க, அவரை வந்து இனிமேல் வச்சுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அதாவது இப்போ அந்த இமிகிரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அவர் என்ன சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி H1Bயை வந்து ஸ்டாப் பண்ண ஃபார் ரைட், அதாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தீவிரமான வலதுசாரி ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, H1Bயை ஸ்கிராப் பண்ணணும், H1Bயை யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பட் மஸ்க் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல H1Bயை வந்து நீங்க கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நீங்க வந்து ஆன் சைட் வரவங்களுக்குலாம் H1B கொடுக்கக்கூடாது, இங்க படிக்கிறவங்களுக்கு இங்க இருக்கவங்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு ஸ்கில்டு லேபரர்ஸ் ஸ்கில்டு பீப்புளுக்கு வந்து H1B கொடுக்கலாம், நீங்க வந்து மற்ற இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்.
ம். ம். ம்.
நாங்க உடனே ட்ரம்ப் என்ன பண்ணார், எலான் மஸ்க் சொல்றது தான் சரி அப்படின்றது போல கருத்து தெரிவிச்சார். அதுவே ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிச்சு.
ம்.
அந்த கான்டெக்ட்ல வந்து என்ன சொல்றாரு திரு விவேக் ராமசாமி என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க வந்து எப்படி வந்து ஸ்கில்டு இமிகிரேஷனை நீங்க வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது.
ம்.
அமெரிக்கா வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு திறமை மிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் நேஷனா இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஸ்கில்டு immigration ப்ரோக்ராம்.
ம்.
அதனால நீங்க அதை ஸ்டாப் பண்ணக்கூடாது. அவர் இன்னொரு போய் என்ன சொல்லிட்டாரு, இன்னொரு கான்ட்ரவர்சியலாக கருத்தை என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, என்னைக்கு நீங்க வந்து அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் வந்து குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறாங்களோ, ரொம்ப ஸ்ட்ராங்கா படிக்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களோ, அப்பதான் நம்மளால வந்து சரியான ஸ்டெம் கிராஜுவேட்ஸ் ஸ்கில்டு இதை வந்து டெக்னீஷியன்ஸையோ இல்லை ஸ்கில்டு ஒர்க்மேனையோ உருவாக்க முடியும்.
ம். ம். ம்.
நீங்க வந்து மேக்ஸ் வந்து கொஞ்ச நேரம் படிச்சா, சயின்ஸ் கொஞ்ச நேரம் படிச்சா, இல்லை இல்லை என் பையன் அதெல்லாம் படிக்கக்கூடாது, படிக்க வேண்டாம்னு நீங்க சொல்றீங்க, உங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டமே வந்து மீடியாக்கர் ஆயிடுச்சு, ரொம்ப சாதாரணமானதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்தார்.
ம். ம்.
அது குற்றச்சாட்டுகள் இல்லை, அங்க என்ன நடக்குதோ அதை சொன்னாரு. பட் என்னன்னா, அஃப்கோர்ஸ் நீ யாரு, நீ அமெரிக்கனா அப்படின்னு சொல்லி எல்லாரும் விவேக் ராமசாமியை பார்த்து கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
உனக்கு என்ன தைரியம், நீ எப்படி வந்து அமெரிக்கர்களை பத்தி நீ எப்படி பேச முடியும்? அவர் வந்து கம்பேர் பண்றாரு, ஒரு இமிகிரண்ட் ஃபேமிலியில இருக்காங்க, இந்த ஊர்ல இல்லாதவங்க இங்க வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க பசங்களுக்கு வந்து எப்படி படிப்புக்கு வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
ம். ம்.
பட் ஒரு டிபிக்கல் அமெரிக்கன் ஃபேமிலியில நீங்க வந்து அந்த மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு வந்து அந்த இம்பார்ட்டன்ஸை நீங்க கொடுக்கறது இல்ல, அவங்கள மாதிரி நீங்க படிக்க வைக்கிறது இல்லை உங்க குழந்தைகளை அப்படின்ற அந்த கருத்தை சொன்னாரு. இது வந்து யாரும் உண்மை அப்படின்னா கூட அதை யாரும் அங்க ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதுதான் வந்து அந்த அந்த கருத்து சொன்னதுக்கு அப்புறமா திரு விவேக் ராமசாமி அவர்கள் வந்து எங்கேயும் பெரிய ஒரு ட்வீட்டோ இல்லை பெரிய கருத்துக்களே இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாரு. அவரும் இலான் மஸ்கும் மாறி மாறி இது இப்படி பண்ணலாம், அதை அப்படி செய்யலாம், இதை இப்படி செஞ்சிடலாம், அதை அப்படி செஞ்சிடலாம்னு பல கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் இந்த கான்ட்ரவர்சிக்கு அப்புறமா வந்து அவருடைய பிரசன்ஸே ரொம்ப கம்மியாயிடுச்சு. இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒஹாயோ கவர்னராகவும் போட்டியிட போகிறார் அப்படின்னு ஒரு தகவல்கள் வருது. ஸோ எல்லாத்துக்கும் விடை வந்து இன்னும் ஒரு வாரம் 10 நாள்ல நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
நிச்சயமா சார். இதுல இந்த H1B visa அப்படின்னும் போது அது அதுக்கு எதிரான ஒரு முடிவை ட்ரம்ப் எடுக்கும் பட்சத்துல அது இந்தியர்களுக்கு, ஏன்னா இந்தியர்கள் நிறைய பேர் அங்க அமெரிக்கால போய் H1B மூலமா வேலை பாக்குறாங்க. சோ அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
இப்போ அதுதான் H1B visa கண்டிப்பா I think they will overhaul the system. ஏன்னா எல்லாரும் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. immigration வரும்போது ஸ்கில்டு immigration அப்படின்னும் பொழுது அதுதான் வந்து ஒரு என்ட்ரி பாயிண்டா இருக்கு. H1B தான் ஒரு என்ட்ரி பாயிண்டா இருக்கு. அதுல ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு. அதுல அவங்க முக்கியமா டார்கெட் பண்றது என்ன அப்படின்னா ரெப்படேட்டிவ் டாஸ்க். அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாண்டித்யம் தேவையில்லை, ஒரு பெரிய விஞ்ஞான அறிவு தேவையில்லை. ரெப்படேட்டிவ் அது எஸ்பெஷலி கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்லயோ இல்லை கம்ப்யூட்டர் இதுலயோ இருக்கக்கூடிய இதை வந்து ஆன் சைட் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அமெரிக்கர்களே அந்த வேலையை பார்த்துட முடியும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களையோ சீனர்களையோ இல்ல கொரியர்களையோ வந்து H1B விசால வந்து கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டு போய் $1000 $100,000 கொடுக்க வேண்டிய இடத்துல இவங்களை வந்து ஒரு $70,000 கொடுத்து அந்த வேலையை வாங்கிக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க வந்து H1B வந்து ஒரு எலைட் பீப்புளை கொண்டு வர்றதுக்கு பதிலாக நீங்க வந்து இன்டைரக்ட் ஃபார்ம் ஆஃப் ஸ்லேவரியை இது பண்றீங்க. ஸோ அப்படிப்பட்ட இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், especially computer software related jobs. அதில் அந்த இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, அப்போ அதுக்கு பதிலாக யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னா இந்த H1B விசால அமெரிக்கால படிக்கக்கூடியவர்கள், அமெரிக்காவில் மேல் படிப்பு இல்லை போஸ்ட் கிராஜுவேஷன் அண்டர் கிராஜுவேஷன் படித்து அங்கே சிறப்பான முறையில் இருக்கவர்களுக்கு நீங்கள் அப்படிப்பட்டு நல்லா படிச்சவங்களுக்கு நீங்கள் வந்து வாய்ப்புகளை கொடுக்கணும். இப்படி வந்து வேற இடத்துல படிச்சுட்டு நான் வந்து இங்கே வந்து ஆன் சைட் இங்கே வந்துருவேன், இந்த மாதிரி வந்துருவேன் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. ஸோ அந்த வகையில் அந்த இதை நோக்கி I think there may be a overhaul. But இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் இவங்க வந்து இப்படி அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படின்லாம் பேசி கொண்டிருந்தாலும் இமிகிரன்ஸ் இல்லை அப்படின்னா America will come to a standstill அப்படின்றதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த menial jobs, hard jobs, blue collar ஜாப்ஸை வந்து அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் யாரும் வந்து பார்க்க தயாராக இல்லை. நீங்கள் வந்து ஒரு கடினமான வேலைகள், சானிடேஷன், சானிட்டரி ஒர்க்கர்ஸ், இல்லை வந்து பில்டிங் கட்டுற வேலை, ரூஃப் போடுற வேலை, ரோடு போடுற வேலை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் ஜாப்ஸ், இந்த மாதிரி ஹார்ட் லேபர் எல்லாம் யார் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரக்கூடிய மெக்சிகன்ஸ், ஸ்பானியார்ட்ஸ், அங்கேருந்து வரவங்க, அந்த இதில் லாட்டினோஸ், இவங்க தான் வந்து இதை வந்து பண்ணி கொண்டு இருக்காங்க. அவங்க தான் மெஜாரிட்டியாக பண்ணுறாங்க. ஸோ எப்படி? I think இது மோரார்லெஸ் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 15 நாள் 20 நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஷோவா இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோவா it will come back to பழைய கதை. அப்படிதான் இருக்கு.
நிச்சயமா சார். ட்ரம்ப்னுடைய முந்தைய ஆட்சியில பிரதமர் மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில இருந்த அந்த டேர்ம்ஸ்ங்கிறது குட் டேர்ம்ஸ்ல இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இங்க இருந்து அங்க போய் அமெரிக்கால போய் ஒரு கேம்பெயின் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு டேர்மா இருந்தது.
ம் ம் ம்
பட் ஆனா இந்த முறை இந்திய அரசுக்கு அழைப்பு வந்திருக்கு, ஆனா பிரதமர் மோடிக்கு அழைப்பு வரல அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்த குட் டேர்ம்ஸ்ல ஏதாவது ஒரு ரிஃப்ட் வந்திருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியா சார்?
சி, என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே என்னன்னா, என்ன ஒரு குட் டேர்ம் பேட் டேர்ம் இருந்தாலும் இந்தியா அமெரிக்கா உடைய அந்த உறவு என்பது ஒரு multi layered relationship, complex relationship. ஒரு பிரதமரோ இல்லை வந்து ஒரு அதிபரோ இதை வந்து மாற்றிவிட முடியாது. அவங்களுடைய பர்சனல் கெமிஸ்ட்ரியோ அல்ல அவங்களோட பர்சனல் பாண்டிங்கோ வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்கிட முடியாது. வெளியில வந்து ஒரு ஷோக்கு வேணா, oh he's doing this, he's doing that அப்படின்ற மாதிரி தெரியலாமே தவிர, நம்ம கூட கட்டி பிடிச்சிக்கிறாரு, கூட நின்று போஸ்ட் கொடுக்குறாரு, ஹீஸ் அ கிரேட் மேன்றாரு, அவர் வந்து ஹீஸ் அ கிரேட் மேன்றாரு, ஹவுடி மோடின்றாங்க, அவர் வந்து ஆப்கி பார் ட்ரம்ப் கி சர்க்கார் அப்படின்னு சொல்லி ரேலி நடத்துறாங்க, எல்லாம் பண்ணலாம். ஆனால் அது வந்து ஒரு அப்படியே மிகப்பெரிய அளவில் இந்தியாவிற்கோ இல்லை வந்து இந்தியர்களுக்கோ ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குமா அப்படின்னா அது முடியாது. ஏன்னா அந்த இந்தியா அமெரிக்காவுடைய அந்த உறவு என்பது இதையெல்லாம் தாண்டியது. ஸோ அந்த வகையில ஒன்றும் மேபி அவங்களுக்கு பர்சனலாக சொல்லிக்கிறதுக்கு donald trump என்னுடைய ஃப்ரெண்டு, அவருக்கு வந்து அவ்வளோ மரியாதை கொடுக்குறாரு, எவ்வளோ பாருங்க, விஸ்வகுருன்றதெல்லாம் அமெரிக்காவுடைய அதிபரே அவருக்கு மரியாதை கொடுக்குறாருன்னு சொல்ல வேணா உதவியா இருக்குமே தவிர, வேற வகையில வந்து அந்த பாலிசி சேஞ்சஸோ இல்லை வந்து நமக்கு சாதகமாகவோ சரி பாதகமாகவோ சரி மாற்றுவது என்பது ரொம்ப கடினம். அவங்க வந்து அமெரிக்கன்ஸ் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க, அவங்களுடைய அந்த நாட்டோட இன்ட்ரெஸ்ட் அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே போகும். மைனர் சில இடங்கள்ல விட்டு கொடுக்கறது அது வேணா வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
ட்ரம்ப்னுடைய முந்தைய ஆட்சியில டாலர்னுடைய மதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் பலமா இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இப்போ சமீப காலத்திலயும் நம்ம டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்புங்கிறது சரியறத பாக்குறோம்.
ம் ம்
இந்த ஆட்சி காலத்துல டாலருடைய, ட்ரம்ப்னுடைய ஆட்சி காலத்துல டாலர்னுடைய பலம்ங்கிறது இன்னும் அதிகமா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்தியாவினுடைய பொருளாதாரத்துல எந்த மாதிரியான சிக்கல்கள் இது இருக்கும்?
இப்போ டாலர் சரியுது அப்படின்னும் பொழுது இந்திய ரூபாயுடைய மதிப்பு சரிகிறது என்பது வந்து நம்முடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு, இங்கிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும், எஸ்பெஷலி சாஃப்ட்வேர்ஸ். ஏன்னா நம்ம வந்து இங்கேருந்து அங்கே கொடுக்குறோம், இதாக இதாக என்ன ஆகும்னா அதோடைய மதிப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் நீங்கள் அதை முக்கியமான பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதோடைய விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக மாறிடும். ஸோ இந்த பாதிப்புகள் வந்து இருக்கத்தான் செய்கிறது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த மதிப்பு குறைய குறைய இந்தியாவுக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க யோசிப்பாங்க. ஏன்னா டாலர்ல வந்து நம்ம லோன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதோடைய வட்டி வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதை ரீபே பண்ணும்போது நம்ம வந்து மிகப்பெரிய பேர்டனை வந்து சந்திக்க வேண்டும் போன்ற பல விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. என்ன ப்ரெடிக்ட் பண்றாங்க அப்படின்னா, இது இதை விட போக போக இன்னும் சரியும், 90, 95க்கு போயிடும் அப்படின்றாங்க. ஸோ எப்படி இதை வந்து இந்தியாவுடைய அந்த ஆர்பிஐ இதை எப்படி வந்து கையாள போகிறது, இதுல இருந்து எப்படி நம்ம வந்து மீண்டு வரப்போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
நிச்சயமா சார். அதிபரா பதவியேற்கக்கூடிய donald trump அவருடைய ஆட்சியில எந்த மாதிரியான மாற்றங்கள், அவர் வந்தோடனே என்னென்ன ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பத்தி பெரிய அளவுல எலாபரேட் பண்ணீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி.